இந்தியாவின் புதிரான உயரமான பாலைவனம். இந்தியாவின் வடக்கு எல்லையில் அமைந்துள்ள லடாக் நாட்டின் மிகப்பெரிய மற்றும் மிகவும் பிரமிக்க வைக்கும் குளிர் பாலைவனமாக உள்ளது. அதனுடைய பிரம்மாண்டத்தை புரிந்து கொள்வது கடினம். இந்த பரந்த வறண்ட நிலப்பரப்பில் டெல்லியைப் போன்ற 40 நகரங்கள் வசதியாக இருக்கும். ஆயினும் கூட முரண்பாடாக அதன் மக்கள் தொகை வியக்கத்தக்க வகையில் மிக குறைவாகவே உள்ளது. டெல்லியின் பரபரப்பான 30 மில்லியன் குடியிருப்பாளர்களில் 1%க்கும் குறைவு. இந்த தொலைதூர பிரதேசத்தின் பல பகுதிகளில் நிலப்பரப்பு மைல்களுக்கு மனித கால்களால் தீண்டப்படாமல் உள்ளது. இது இந்தியாவின் அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட திரைச்சீலைக்கு முற்றிலும் மாறுபட்டது. இந்த தீவிர தனிமை லடாக்கின் அடக்கப்படாத கவர்ச்சியின் பெரும்பகுதியை வரையறுக்கிறது.
சாங்தாங் 14,000 அடி உயரத்தில் உயிர் பிழைக்கும் சிலுவை. கம்பீரமான இமயமலைத் தொடர்களின் அரவணைப்பில் சராசரியாக 14,000 அடி 4200 மீட்டருக்கு மேல் சாங்தாங் அமைந்துள்ளது. இந்த உயரமான பீடபூமி தீவிர நிலைமைகளின் சாம்ராஜ்யமாகும். அங்கு காற்று மெல்லியதாகி கடற்மட்டத்தில் காணப்படும் ஆக்சிஜனில் 60% மட்டுமே வழங்குகிறது. கோடையின் உச்சத்தில் கூட வெப்பநிலை உறைநிலைக்கு வீழ்ச்சியடையக்கூடும். மேலும் குளிர்காலம் கொடூரமாக கடுமையாக இருக்கும். இந்த வலிமையான சூழலில்தான் சாங்பா பழங்குடியினர் ஒரு குறிப்பிட்ட இருப்பை உருவாக்கியுள்ளனர். இந்த நெகிழ்திறன் கொண்ட நாடோடிகள் ரெபோஸ் என்றறியப்படும் சிறிய கூடாரங்களில் முற்றிலும் வாழ்ந்த வாழ்க்கைக்கு தகவமைத்துக் கொண்டுள்ளனர். இந்த நெகிழ்திறன் கொண்ட நாடோடிகள் அவர்களின் உயிர்வாழ்வு அவர்களின் செம்மறி ஆடுகள், வெள்ளாடுகள் மற்றும் யாக் மந்தைகளுடன் உள்ளார்ந்த முறையில் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த விலங்குகள் வெறும் கால்நடைகள் அல்ல, அவர்கள் தோழர்கள் மற்றும் வழங்குனர்கள். சாங்பாவின் உயரமான குடியிருப்புகளின் நெருக்கமான இடத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள். நாடோடி கட்டாயம், புல்வெளிகளின் துடிப்பை பின்பற்றுதல். சாங்பாவின் நாடோடி இருப்பு நிலைத்தால் கட்டளையிடப்பட்ட ஒரு பழமையான உள்ளுணர்வு தாளத்திற்கு ஒரு சான்றாகும். அவற்றின் உயிர்வாழ்வு முற்றிலும் வாழ்வாதாரத்தை தேடி அவற்றின் விலங்குகளின் தொடர்ச்சியான இயக்கத்தை பொறுத்தது. வறண்ட லடாக்கிற்குள் சாங்தாங் ஒரு தனித்துவமான முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. தங்கள் மந்தைகளுக்கு ஊட்டமளிக்கும் விலைமதிப்பற்ற புல் மற்றும் பசுமையை தக்கவைக்க போதுமான நீராதாரங்களை கொண்ட ஒரே பகுதி இதுவாகும். நிலப்பின் இந்த உயர்நாடி மேய்ச்சல் நிலங்களுக்கு மட்டுமல்ல, பாங்காங் மற்றும் சோமோரிரி போன்ற முக்கிய ஏரிகளின் பரந்த பளபளப்பான விரிவாக்கங்களையும் நிரப்புகிறது. இந்த சூழலியல் தேவை அவர்களின் இடைவிடாத நாடோடி சுழற்சியை ஆணையிடுகிறது. புதிய மேய்ச்சல் நிலங்களை கண்டுபிடிக்க இயற்கையின் நுட்பமான குறிப்புகளை பின்பற்றி சாங்பா தொடர்ந்து தங்கள் ரெப்போஸை அகற்றி மீண்டும் எழுப்புகிறது. அவர்களின் பயணங்கள் அற்பமானவை அல்ல, அவை விரிவானவை மற்றும் கோருகின்றன. பெரும்பாலும் ஒரு வாரகால பகுதியில் 200 கிலோமீட்டர் வரை பரவியுள்ளன. தனிப்பட்ட தினசரி மலையேற்றங்கள் 40 கிலோமீட்டர் வரை கடந்து, கரடுமுரடான நிலப்பரப்பில் தங்கள் முழு மந்தையையும் மந்தையாக்குவது, பனிக்கட்டி ஆறுகளின் ஆபத்தான நீரோட்டங்களில் அடிக்கடி பயணிப்பது, அங்கு நீர் வெப்பநிலை ஆபத்தான 2 டிகிரி செல்சியஸைச் சுற்றி வட்டமிடுகிறது. தன்னிறைவின் சிம்பனி வாழ்வாதாரம்.
சாங்பாவின் புத்திசாலித்தனமும் தன்னிறைவும் குறிப்பிடத்தக்கவை. யாக் பால் ஒவ்வொரு விலங்கும் வெறும் 200-300 மில்லி உற்பத்தி செய்யும் ஒரு அரிதான பொருளாக இருந்தாலும், அவற்றின் அன்றாட உணவில் ஒரு முக்கியமான ஊட்டச்சத்து நிறைந்த அங்கமாக அமைகிறது. இந்த விலைமதிப்பற்ற பால் பாரம்பரிய தனித்துவமான முறைகளை பயன்படுத்தி வெண்ணெய் மற்றும் சீஸ் போன்ற அத்தியாவசிய பால் பொருட்களாக உன்னிப்பாக பதப்படுத்தப்படுகிறது. உதாரணமாக, ஒரு ஆட்டுத்தோல் பையிற் பாலை கடைப்பது என்பது தலைமுறை தலைமுறையாக கடத்தப்பட்ட ஒரு காலமற்ற நுட்பமாகும். இந்த மரமற்ற தரிசு நிலப்பரப்பில் யாக் சாணம் அவர்களின் முதன்மை மற்றும் இன்றியமையாத எரிபொருள் ஆதாரமாக செயல்படுகிறது. விடாமுயற்சியுடன் சேகரிக்கப்பட்ட இது அவர்களின் கூடாரங்களுக்குள் மத்திய அடுப்புகளில் புகாரி எரிக்கப்படுகிறது. இது சமையலுக்கு உயிர் வெப்பத்தை வழங்குகிறது மற்றும் கடுமையான குளிரை தடுக்கிறது. உள்நாட்டு பொறியியலின் அதிசயமான அவர்களின் ரெபோ கூடாரங்கள் அவர்களின் யாக்குகளின் தடிமனான இன்சுலேடிங் கம்பளியிலிருந்து உன்னிப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த கட்டமைப்புகள் குறிப்பிடத்தக்க அரவணையையும் ஆறுதலையும் வழங்குகின்றன. இது தீவிர நிலைமைகளில் நீண்ட காலத்திற்கு வியக்கத்தக்க வலுவான மற்றும் வாழக்கூடியது என்பதை நிரூபிக்கிறது. கவனமாக நிலைநிறுத்தப்பட்ட மரத்தூண்களை பயன்படுத்தி நிபுணத்துவத்துடன் கூடியிருக்கும் கூடாரங்கள் லடாக் பீடபூமியில் வீசும் கடுமையான, இடைவிடாத காற்றை தாங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. எப்போதாவது கூடாரத்தின் மீது கூடுதல் வெள்ளை தாள் போர்த்தப்படுகிறது. இது கூடுதல் காப்பு மற்றும் கடுமையான சூரியன் மற்றும் காற்றிலிருந்து பாதுகாப்பை வழங்குகிறது. ஒரு ரெபோவின் வசதியான எல்லைக்குள் புகைபோக்கிக் கொண்ட ஒரு மத்திய அடுப்பு புகையை திறம்பட வெளியேற்றுகிறது. அதே நேரத்தில் போர்வைகள் மற்றும் தாள்கள் தூக்க ஏற்பாடுகளை வழங்குகின்றன. இந்த ஒற்றை அமைப்பு அவர்களின் வழிபாட்டு தலமாகவும் சமையலறையாகவும் படுக்கையறையாகவும் செயல்படுகிறது. இது அவர்களின் தகவமைப்பு மினிமலிசத்திற்கு ஒரு சான்று. இந்த தனிமைப்படுத்தப்பட்ட சாம்ராஜ்யத்தில் கூட அடிப்படை தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் தங்கள் வழியை கண்டறிந்துள்ளன. சோலார் பேனல்கள் உயரமான சூரியனின் ஆற்றலை விடாமுயற்சியுடன் கைப்பற்றுகின்றன. விளக்குகள் மற்றும் சிறிய மொபைல் போன்கள் போன்ற அத்தியாவசிய தேவைகளுக்கு சக்தியளிக்கும் பேட்டரிகளை சார்ஜ் செய்கின்றன. இந்த எளிய ஆனால் முக்கியமான தகவமைப்புகள் உயிர் வாழ்வதற்கான நடைமுறை புத்தாக்கங்களை தழுவிக்கொள்ளும் இதயத்தை அடிக்கோடிட்டு காட்டுகின்றன.
இரட்டை யதார்த்தம், கடுமை மற்றும் மறைந்து வரும் மரபு. லடாக்கின் அப்பட்டமான அழகு மறுக்க முடியாதது. மூச்சடைக்கக்கூடிய காட்சிகள், செதுக்கப்பட்ட மலைகள் மற்றும் அமைதியான உயரமான ஏரிகளின் நிலப்பரப்பை வரைகிறது. பாதையின் ஒவ்வொரு திருப்பமும் மற்றொரு அதிர்ச்சியூட்டும் காட்சியை வெளிப்படுத்துகிறது. அவற்றில் பல பெயரிடப்படாதவை, ஆனால் ஆழமாக வசீகரிக்கின்றன.
இருப்பினும், இந்த வசீகரிக்கும் அழகுக்கு அடியில் ஒரு உள்ளார்ந்த மற்றும் மன்னிக்க முடியாத கடுமை உள்ளது. இது நிரந்தர குடியேற்றத்தை நம்ப முடியாத அளவிற்கு சவாலானதாக ஆக்குகிறது. அதன் தொலைதூர மற்றும் பெரும்பாலும் வளர்ச்சியடையாத தன்மைக்கு கணிசமாக பங்களிக்கிறது. சங்பாவின் கோரும் நாடோடி வாழ்க்கை முறை பாரம்பரியத்தில் ஆழமாக வேரூன்றியிருந்தாலும், நவீன சகாப்தத்தில் அதிகரித்து வரும் அழுத்தங்களை எதிர்கொள்கிறது. கல்வி மற்றும் வாய்ப்புகளின் கவர்ச்சியால் ஈர்க்கப்பட்ட இளைய தலைமுறையினர் லே போன்ற நகர்ப்புற மையங்களுக்கு குடிபெயர்கின்றனர் அல்லது மாற்று வேலைகளை தேடுகின்றனர். இந்த மாற்றம் பாரம்பரிய சங்பா வாழ்க்கை முறையில் படிப்படியாக ஆனால் கடுமையான வீழ்ச்சியை குறிக்கிறது. ஏனெனில் அதன் கடுமையான கோரிக்கைகள் வேகமாக மாறிவரும் உலகில் தக்க வைத்துக் கொள்வது பெருகிய முறையில் கடினமாகிறது. இந்த நில அதிர்வு மாற்றங்கள் இருந்தபோதிலும் சாங்பா தொடர்கிறது. அவர்களின் அன்றாட நடைமுறைகள் அவர்களின் அசாதாரண பின்னடைவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த சான்று. இந்த அற்புதமான மலைகளுக்கு மத்தியில் அவர்களின் நீடித்த இருப்பு ஒரு ஆழமான இரட்டை யதார்த்தத்தை உள்ளடக்கியது. பார்வையாளர்களின் விரைவான பிரமிப்பூட்டும் அனுபவம் இந்த வலிமையான சூழலை வீடு என்று அழைப்பவர்கள் வாழ்ந்த தொடர்ச்சியான, பெரும்பாலும் கடினமான வாழ்க்கையுடன் கூர்மையாக வேறுபடுகிறது. சாங்பாவின் கதை மனித தழுவல், கலாச்சார விடாமுயற்சி மற்றும் மனிதகுலத்திற்கும் படக்கப்படாத வனாந்தரத்திற்கும் இடையிலான காலமற்ற தொடர்பு ஆகியவின் சக்தி வாய்ந்த கதையாகும்.